அஸ்ஸலாமு அலைக்கும், நன்றியும் வாழ்த்துக்களும். நான் உங்கள் அஜ்மீர். அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம கைசர் அலி இருக்கார்ல, கைசர் அலி அவருடைய பைண்டிங் ஆஃபீஸ் போகிறோம். அவர் வந்துட்டு இந்த ஆஃபீஸ், ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், பஜாரு, ஸ்டேஷனரி பஜார், இங்கெல்லாம் வந்துட்டு எல்லா இடத்துக்கும் வந்துட்டு ஃபைல்கள் தயார் பண்ணி சப்ளை பண்ணுறாரு. அவரை போய் பார்த்து ஒரு சின்ன இன்டர்வியூ எடுத்துகிட்டு வரோமா? Okay, thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும், நன்றியும் வாழ்த்துக்களும். நான் இப்போது வந்திருக்கிறேன் கைசர் பாய் அவர்களுடைய பைண்டிங் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறேன். கைசர் பாய் என்னென்ன தயார் பண்றாரு, எங்கெல்லாம் சப்ளை பண்றாரு அப்படிங்கிறத கேட்போம் கைசர் பாய்கிட்ட. கைசர் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத்தா.
நல்லா போயிட்டு இருக்கா? வியாபாரம் நல்லா இருக்கா? ஆ, நீங்க என்னெல்லாம் தயார் பண்றீங்க?
நம்ம இந்த ஆஃபீஸ் யூஸுக்கான டேக் ஃபைலு, ஈ ஃபைலு, கலிக்கோ ஃபோல்டரு எல்லாம் ஹோல்சேலாக பண்ணி நம்ம அந்த காலேஜு, ஸ்கூலு, அப்புறம் பெ- பெரிய பெரிய ஆஃபீஸுகள் இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணுறோம் ஹோல்சேலாக.
ஆபீஸ் யூஸ்க்கான டேக் ஃபைலு, கிளி ஃபைலு, கலிக்கோ ஃபோல்டரு ஹோல்சேலாக பண்ணி காலேஜு, ஸ்கூலு, ஆஃபீஸு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறீங்க.
ஆமாம்,
உங்க உங்க கடை ஆக்சுவலாக எங்கே இருக்குது? சின்ன தம்பி தெருவா?
இந்த சின்ன தம்பி தெரு நம்பர் பதினாறு பதினாறு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு நம்ம கடை.
ஆ, நம்பர் பதினாறு. சரி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
ஆமாம், மார்க்கெட்டு ஃபுல்லாக நம்ம நிறையா அவங்க பேரை போட்டு நம்ம கொடுக்குறோம் ஹோல்சேலாக.
ஆ, மார்க்கெட்டுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறீங்களா? சரி, அவங்க பேரே வேண்டாலும் யார் யார் பேர் வேணுமோ அவங்க பேரை வந்து பிரிண்டு போட்டு எல்லாமே கொடுக்குறீங்க.
ஆமாம், யார் யார் பேர் வேணுமோ அவங்க பேரை பிரிண்ட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
இப்போ உலகம் முழுவதும் இருக்கிற ஆஃபீஸில் வந்துட்டு ஆஃபீஸ் ஃபைல்லாம் நீங்கள் தான் தயார் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
எல்லாமே நீங்கள் தயார் பண்ணுறீங்க. வெரி குட், வெரி குட். நல்லபடியாக போயிட்டு இருக்கா பிஸ்னஸ்ஸு?
கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் போதும், பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்குதா?
ஆ இன்ஷா
Okay, thank you, thank you, ரொம்ப நன்றி. ஓகே, அவங்க வீடியோவை பார்த்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எல்லாம் இன்ஷா பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுங்க.
Thank you very much, thank you very much.
உங்களுக்கு என்ன தேவையோ நம்ம
Okay okay. நன்றியும் வாழ்த்துக்களும். நான் உங்கள் அஜ்மீர். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்ட்டா, சிறு தொழில் இந்த கட்டிங் மிஷின் வச்சு நம்ம ஃப்ரெண்டு இவர் ரொம்ப நாளாக வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு. என்னது ஓடுது பொழப்பு. எப்படி போகுது தலைவரை?
ஓரளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க.
சொல்ற அளவுக்கு இல்லை.
இல்லை.
ரொம்ப உழைக்கணும்,
ஆமாம், உழைப்பு தான் அதிகம், ஆனால் வருமானம் கம்மி, ரொம்ப கம்மி.
வருமானம் ரொம்ப கம்மி, பாடுபடணும்.
கண்டிப்பாக உடல் கண்டிப்பாக
இவர் கட்டரு ரொம்ப நாளாக வந்துட்டு இங்கே இந்த மிஷினை வச்சுட்டு பாவம் ஏதோ பொழைச்சிட்டு இருக்காரு, அவ்வளோதான். நல்லா ஏதோ பரவாயில்ல, அவ்வளோதான்.
யாரும் சொல்ல முடியும்.
ஆமாம், something's better than nothing, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது.
அவ்வளோதான்.
Okay, thank you thank you thank you.